திருவாரூரை போல திருவண்ணாமலையும் திமுக கழகத்தினுடைய கோட்டை என்ற அந்த காரணத்தால் கலைஞர் வருகிறார், பொறுப்பேற்கிறார், பணியாற்றுகிறார், வெற்றி பெறுகிறார். அன்றைக்கு 63 திருவண்ணாமலை தந்த வெற்றிதான் 67 தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றமே உருவாகி இருக்கிறது என்பது வரலாறு. திருவாரூர்காரரான நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திருவண்ணாமலையை ஒருபோதும் பிரித்து பார்த்தது கிடையாது. இரண்டு ஊர்களும் சைவ பெருங்கோவில்கள் கொண்ட ஊர்கள் என்பதால் அல்ல. திருவாரூரை போல திருவண்ணாமலையும் திமுக கழகத்தினுடைய கோட்டை என்ற அந்த காரணத்தால் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்திலே திருப்பு முனையாக 1963ஆம் ஆண்டு நடைபெற்ற திருவண்ணாமலை தொகுதியினுடைய இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் நாம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். அப்பொழுது தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி, காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மறைந்து விட்ட காரணத்தால் 63ஆம் ஆண்டு இந்த திருவண்ணாமலையில இடைத்தேர்தல் வந்தது. ஆளுங்கட்சி காங்கிரஸ் எப்படி வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற முனைப்போடு ஈடுபடுகிறார்கள். முதலமைச்சரிலிருந்து அமைச்சர்கள் வரையிலே முகாமிட்டு தேர்தல் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அறிஞர் அண்ணா அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களை அழைத்து, உன்னுடைய தலைமையில நீ அங்கு களம் அமைத்து தேர்தலிலே வெற்றி பெற்று வா என்று உத்தரவிட்டு அனுப்பி வைக்கிறார்கள். கலைஞர் வருகிறார், பொறுப்பேற்கிறார், பணியாற்றுகிறார், வெற்றி பெறுகிறார். அன்றைக்கு ஆளுங்கட்சியான காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரை எதிர்த்து நாம் வெற்றி பெறுகிறோம். பாவு சண்முகம் அவர்கள் அன்றைக்கு அந்த இடைத்தேர்தலிலே வெற்றி பெறுகிறார். ஆக ஆளுங்கட்சியை வீழ்த்தி அன்றைக்கு வெற்றி கண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வெற்றியை கொண்டாடிட வேண்டும் என்று அண்ணா முடிவெடுத்து ஒருங்கிணைந்த வடார்காடு மாவட்டம், அப்பொழுது வடார்காடு மாவட்டம் முழுவதும் வெற்றி விழா கூட்டங்கள் நடக்கிறது. அந்த கூட்டங்களை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களே பங்கேற்று உரையாற்றி இருக்கிறார்கள். இவைகளெல்லாம் வரலாறு. ஆக 63 திருவண்ணாமலை தந்த வெற்றிதான் 67 தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றமே உருவாகி இருக்கிறது என்பது வரலாறு. 67 ஆட்சி அமைப்பதற்கு அடித்தளம் அமைத்த ஊர்தான் இந்த திருவண்ணாமலை என்பதை நான் இங்கே பெருமையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஆக அந்த நிலையில அந்த உரிமையோடு, உணர்வோடு, அந்த பெருமையோடு, அந்த வரலாற்றை பின்னணியிலே பெற்றிருக்கக்கூடிய அந்த இருமாப்போடு நான் உங்களிடத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளராக மத்தியில ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாசிச பாஜக ஆட்சியை வீழ்த்திட வேண்டும் என்ற அந்த உணர்வோடு நம்முடைய கழக வேட்பாளர் அருமை நண்பர் CN Annadurai அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்க வந்திருக்கிறேன். அண்ணாதுரை அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்த அதிமுகவை சார்ந்த வேட்பாளராக போட்டியிடக்கூடியவர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அக்ரி கிருஷ்ணமூர்த்தி என்பவர் யார், எப்படிப்பட்டவர்? அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர். அது மட்டுமா, ஜெயலலிதா அவர்களால் அன்றைக்கு கைது செய்யப்பட்டவர், கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவர். அவரைத்தான் அதிமுக வேட்பாளராக அறிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருடைய பதவியை பறித்தால் மட்டும் போதாது, அவரை கைது செய்து சிறையில் அடைத்திட வேண்டும் என்று சொன்னவர் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய பெரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அறிக்கையை விட்டார். அந்த அக்ரி கிருஷ்ணமூர்த்திய இப்பொழுது ஆதரிக்கிறார் என்று சொன்னால் இதுதான் காலத்தினுடைய கொடுமை. நெல்லை மாவட்டத்தை சார்ந்த ஒரு அரசு அதிகாரி, வேளாண் துறையிலே பணியாற்றக்கூடிய ஒரு அரசு அதிகாரி முத்துக்குமாரசாமி, அவர் தற்கொலை செய்து கொண்டு மாண்டார். அது சாதாரண தற்கொலை அல்ல, அதனுடைய பின்னணி என்ன? அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உத்தரவிடுகிறார். ஆட்சி பொறுப்பில் இருக்கிற நேரத்தில் அந்த அதிகாரிக்கு உத்தரவிடுகிறார். நான் சொல்லுகிற அந்த நபருக்கு உடனடியாக அந்த பொறுப்பை வழங்கிட வேண்டும். சட்டத்தை மீறி, விதிமுறைகளை மீறி நீங்கள் அந்த பொறுப்பை, அரசு வேலையை அவருக்கு வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிடுகிறார்.
குறிப்பிட்ட அளவிற்கு நீங்கள் பணத்தை வசூலித்து எனக்கு தர வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கிறார், எச்சரிக்கிறார். இல்லை என்று சொன்னால் நீங்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவீர்கள் என்று மிரட்டுகிறார்கள், பயமுறுத்துகிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள். அதற்கு பயந்த அந்த அரசு அதிகாரி வேறு வழி தெரியாமல் தற்கொலை செய்து கொண்டு மாண்டார். ரயிலுக்கு முன்னால் போய் விழுந்து அந்த உடல் ரெண்டாக பிளந்து தற்கொலை செய்து கொண்ட கொடுமை நடந்துச்சா இல்லையா? இந்த பிரச்சனை பூதாகரமாக வெளியிலே வருகிறது. அதிமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நடவடிக்கை எடுத்தார். நான் இல்லைன்னு மறுக்கல, மறுத்தார். முதல்ல மாவட்ட செயலாளர் பதவியை பறித்தார். சிபிசிஐடி விசாரணை நடத்தினார். அதிகாரி முத்துக்குமாரசாமியை தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கும் பதிவு செய்யப்பட்டது அக்ரி கிருஷ்ணமூர்த்தி மீது. 306 சட்டப்பிரிவு, கூட்டு சதியில் ஈடுபட்டதாக 120 பி பிரிவு, லஞ்ச ஊழல் சட்டப்பிரிவு 7 ஆகிய பிரிவுகளின் கீழ் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செஞ்சு அவரை சிறையில அடைத்தார்கள். இதெல்லாம் திமுக ஆட்சி நடந்தப்ப அல்ல, வேண்டுமென்றே அரசியல் நோக்கத்தோடு செஞ்சிட்டாங்க என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா திமுக ஆட்சி அல்ல, அதிமுக ஆட்சி. ஜெயலலிதா முதலமைச்சர். அவர்தான் இன்றைக்கு ஆளுங்கட்சியினுடைய அதிமுகவினுடைய நம்ம எதிர்க்கிற வேட்பாளர். இது மாதிரி ஆட்களை தான் எடப்பாடிக்கு ரொம்ப பிடிக்கும்.